ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தாங்க போட போகிறேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. லாங் வீடியோவில் இன்றைக்கி பச்சை மிளகா ஊறுகாய் தான் போட போகிறேன். பச்சை மிளகா ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பச்சை மிளகா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். எல்லாம் வந்து கொஞ்சம் ஒரே சைஸில் கொஞ்சம் காரமாக இருக்கிற மிளகா தான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து உடஞ்சது கொஞ்சம் டேமேஜ் ஆனதெல்லாம் எடுத்துட்டு நல்லா காம்பு எடுத்துட்டு அலசி இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் வந்து போட்டு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிடலாம். ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். ஏன்னா நாம் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா அலசி இது மாதிரி துணியில் தொடச்சி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அழுத்தி தொடச்சி எடுத்தால் பச்சை மிளகாய் வந்து ட்ரை ஆகிடும். துளி கூட தண்ணியே இருக்காது. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம மசாலா போட்டு அப்படியே ஊற வைக்க போகிறோம். அதனால் வந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இந்த பாதி கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மிளகாயும் பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். முனையில் கொஞ்சம் விட்டுட்டு முழு மிளகா அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு முக்கால் பாகத்துக்கு மட்டும் கட் பண்ணி கோடு போட்டு வச்சுக்கலாம். எல்லா மிளகாயும் கொஞ்சம் தள்ளி நின்று கட் பண்ணுங்கள். மிளகா வந்து கண்ணில் பட்டு எரிச்சல் எடுத்துக்கும். ஏன்னா இது வந்து பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். சிலது தான் வந்து காரமே இருக்காது. இது நான் நான் எடுத்துருக்கிறது வந்து ரொம்ப காரமான பச்சை மிளகா தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. காலையில் தான் வாங்கியிருந்தேன். எல்லாம் கோடு போட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம மசாலா வறுக்க போகிறோம். மசாலா வந்து அதிகமான அளவு இல்லை, ரொம்ப கம்மியான அளவு, கொஞ்சமான மசாலா தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா தான். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கிறேன். இது நாலு மட்டும்தாங்க நம்ம சேர்க்க போகிற மசாலா ஐட்டம். இது வந்து கொஞ்சம் கூட தண்ணி எண்ணெய் இல்லாமல் நம்ம ட்ரையாக வந்து வறுக்க போகிறோம். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு லேசாக வறுக்கலாம். ஏன்னா கடுகு வந்து படப்படன்னு பொரிஞ்சு சிதறிடும். சிம்மில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கருகாமல் நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் எடுத்துக்கலாம். ரொம்ப கருகுனா ஊறுகாய் வந்து வாசம் ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடிக்கனமான பாத்திரம் வச்சா நல்லா வறுபடும், அடி பிடிக்காது, இந்த தீயாது. அதுதான் நம்ம அடிப்புடு கனமான பாத்திரத்தை எடுத்து வறுத்துக்க சொல்கிறேன். நானும் இரும்பு கடாயை வச்சு தான் வறுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்தா வந்து நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து கருகாமல் எல்லாமே வந்து வறுபடும். நான் வீடியோ வந்து ரொம்ப லாங்காக எடுத்துட்டேன். நான் ஸ்கிப் பண்ணவே முடியல. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டணுங்கிறதுக்காக வந்து நான் ரொம்ப லாங்காக எடுத்துட்டேன். இனிமேல் வர வீடியோ வந்து கொஞ்சம் டைமை வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவே டைம் எடுத்துக்கிச்சு. நான் அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுக்கிட்டே இருந்தனால நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண மறந்துட்டேன். இப்போ எடிட் பண்ணால் கொஞ்சம் நிறைய முக்கியமான இதெல்லாம் போயிடுது. அதனால் நான் அப்படியே ரொம்ப நேரம் அப்படியே போட்டுட்டேன். இனிமேல் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து லாங் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. நல்லா வறுப்பட்டு தான் வாசம் வந்து ரொம்ப வாசமாக இருந்துச்சு. இந்த சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாமே வந்து ரொம்பவே வாசம் அதிகமாக இருந்தது. இதனால் மட்டும்தாங்க நாம் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை மசாலா ஐட்டம். இன்னும் வேறு என்ன சேர்க்குறன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் குயிக்காக இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக பண்ணதுனால வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. அது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண முடியல. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்ற மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை ஆற விட்டுடலாம். ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். வாசம் ரொம்ப சூப்பராக இருந்தது. கிச்சன் ஃபுல்லாக ரொம்ப வாசமாக இருந்தது. இந்த மசாலாவே போதும். மிக்சி ஜாரில் ஆறுனதும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொரப்பாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அப்படியே அரைக்கும்போது வாசனை உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப வாசனையாக இருந்தது. நம்ம நிறைய மசாலாவும் சேர்க்கல, எக்ஸ்ட்ராலாம் கம்மியான மசாலா தான், வீட்டில் இருக்கிற மசாலா தான் சேர்த்துருக்கோம். ஊறுகாய்க்கு வந்து இது இதுவே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வாசமாக இருந்தது. அரைச்சி எடுத்துக்கிட்டு தனியாக ஜாரை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு மற்ற மசாலா சேர்க்க போகிறோம். என்னன்றதை சொல்கிறேன். ஒரு காஞ்ச பா பாத்திரம் எடுத்துக்கலாம்.
மசாலா வறுக்கும்போது அரைக்கும்போது அப்படி அப்படி அங்கங்கே ஒட்டிக்கும் திட்டு திட்டாக. அதெல்லாம் எடுத்துட்டேன். நான் காஞ்ச பாத்திரத்தில் மிளகா போட்டுக்கிறேன். இந்த ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கணுன்னா நம்ம வந்து கைப்படாமல் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நம்ம செஞ்சால் மட்டும்தான் ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு இருக்கும், ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும், நல்லா ஊறிட்டு கெட்டு போகாமல் இருக்கும். இனி வந்து நம்ம கையை யூஸ் பண்ணாமல் ஸ்பூனு கரண்டியில் வச்சு நாம் இதுக்கு மேலே செய்யலாம். மிளகாயை அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அரைச்சிருக்கிற பொடியையும் சேர்த்துட்டேன். பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகும். ஏன்னா மிளகா வந்து ட்ரையாக இருக்கிறதுனால தனித்தனியாக இருக்கும். ஊறுகாய் உப்பு போட்டு நம்ம ஊற வச்சாலும் கொஞ்சம் வந்து லேட்டாகும் ஊறுகாய் ஊறுறதுக்கு. பச்சை மிளகா ஊறுறதுக்கு எலுமிச்சைப்பழம் வந்து தண்ணியிலே வந்து சீக்கிரமே ஊறிடும். ஆனால் பச்சை மிளகா வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக மட்டும் சேர்க்கிறேன், காரத்துக்காக இல்லை. ஏன்னா இது வந்து பச்சை மிளகா ஊறுகாய் நம்ம போடுறது. ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஊறுகாய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனி வர்றது வந்து வெயில் காலம், இன்னும் ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்கு தான் குளிர் இருக்கும். வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சுன்னா பழைய சாதமும் கூழும் தான். அதுக்குள்ளே இது வந்து நல்லா ஊறி மிக்ஸ் ஆகிடும். நான் வந்து ஒரு கால் கப்பு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு லைட்டாக சூடு பண்ணி அந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற மிளகாயிலே ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை போடாமல் நம்ம வந்து ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து உப்பையும் சேர்க்க போகிறோம். எண்ணெயோட அந்த மசாலாவும் சேர்ந்து ஒரு கெட்டியான வந்து கிரேவி மாதிரி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஊறணும். உப்பில் ஊறுனா காரம் கொஞ்சம் குறையும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடவும் கெடாது. அதனால் உப்பு வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈவனாக மிக்ஸ் ஆகும். நான் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். ரெண்டு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்பு, உப்பு, காரம், அந்த மசாலாவோட வாசமும் இந்த ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகா ஊறுகாய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு விட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு எலுமிச்சம்பழமும் நல்லா புழிஞ்சி அந்த சாறு அப்படியே டைரெக்டாக ஊற்றி நம்ம கிளறி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஊறுகாய் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஊற ஊற அந்த அந்த ஃப்ளேவர்லாம் வந்து மிளகாய்க்குள்ளே இறங்கி மிளகாவோட காரத்தன்மை லைட்டாக குறைஞ்சி புளிப்பு, உப்பு அது மட்டும்தான் இருக்கும். அந்த வறுத்த மசாலாவோட வாசம் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரியும் பச்சை மிளகா ஊறுகாய் நீங்கள் இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போன வருஷம் எலுமிச்சை ஊறுகாய் போட்டிருந்தேன், அது தீர்ந்து போச்சு. கொஞ்சம் தான் போட்டேன், ரொம்பவும் இல்லை, கொஞ்சம் தான் போட்டிருந்தேன், அது தீர்ந்து போச்சு. இந்த முறை பச்சை மிளகா ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எலுமிச்சை மிளகா ஊறுகாவும் போடணும். அவங்க தெருவில் எடுத்துகிட்டு வருவாங்க ஒருத்தர், அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கிறேன் எனக்கு கொஞ்சம் நிறைய எலுமிச்சம்பழம் வேணும் அப்படின்ட்டு. விலை குறையும் போது கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அடுத்த வாரத்தில் எடுத்துகிட்டு வருவாங்க நம்புகிறேன். அப்போ எலுமிச்சை ஊறுகாவும் போட்டு வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் வெயிலில் வந்து நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா ஊறிடும், மிளகா கெட்டு போகாது. இப்போ நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்படியே வச்சிடுறேன். நம்ம பச்சை மிளகா ஊறுகாய் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் பச்சை மிளகா ஃப்ளேவர் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பச்சை மிளகா ரொம்பவே பிடிக்கும். காஞ்ச மிளகா போடவே எல்லா பொரியல் கடையலுக்கு எல்லாமே நான் வந்து பச்சை மிளகா தான் அதிகமாக சேர்த்துப்பேன். ஏன்னா பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாட்டிலை ஸ்டோர் பண்ணி மூடி எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நான் ஷார்ட்ஸில் வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த ஊறுகாய் பாட்டில் போட்டு அந்த கொஞ்சம் இருந்த மசாலாவை சாதம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. ஊறுகாவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நம்புகிறேன். யாரெல்லாம் என்னோடய வீடியோ கண்டிப்பாக கண்டினியூஸாக பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைவ் ஷார்ட்ஸு போட்டுட்ருக்கிறேன். லாங் வீடியோ தான் வந்து எப்போயாவது தான் போடுறேன். காரணம் எனக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சர்ஜரி நடந்துச்சு, மைனர் சர்ஜரி. அதை வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆக கொஞ்சம் டைம் எடுக்குது. அதுக்காக தான் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கூட கொடுக்கறதில்ல, பாட்டு மட்டும் போட்டுட்ருக்கிறேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்க கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து நான் பாட்டு போட்டுட்டு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். சிம்பிளாக முடிச்சிடுறேன். ஆனால் கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஷார்ட்ஸும் லைவும். லைவ் தான் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. வியூஸ் வந்து நான் கொஞ்சம் ஒரு மாதம் சர்ஜரி பண்ண ஒரு மாதம் நான் வந்து போடல, வீடியோ போடல, லைவ் போடல. அதனால் லைவில் வந்து வியூஸ் குறைஞ்சிடுச்சு. கூடிய சீக்கிரமே கொஞ்சம் பிக்கப் ஆகிடும் நம்புகிறேன். ஏன் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்லேயும் காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையுமே நான் வந்து half an hour half an hour சமைக்கிற நேரம் மட்டும் நான் சேட் பண்ணாமல் லைவ் மட்டும் போடுறேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம பச்சை மிளகா ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனி நல்லா ஊற ஊற நாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.